நமஸ்காரம். இந்த சந்தேகம் யாருக்கும் வரலாம். காக்கை வடிவத்தில் வந்த ஒரு அசுரன் ராமனும் சீதையும் சித்திரகூடத்தில் இருந்தபோது சீதையினிடத்தில் அபசாரப்பட்டார். தன் அலகாலே சீதையினுடைய திருமேனியில் கொத்தினார். ரத்தம் துளித்தது. சீதை அந்த காக்கை ஓட்டி பார்த்தாள். அது திரும்ப திரும்ப வந்து கொத்தித்து. ஜெயந்தன் என்று அவனுக்கு பெயர். இத்தனைக்கும் தேவனாக பிறந்தவன். ஆனால் ஏதோ கர்மத்தின் வினையின் பயன் இப்படி அபசாரப்பட்டான். சீதையின் மடியில் தலை வைத்து ராமன் உறங்கிக் கொண்டிருந்தார். சீதை எழுப்ப மனமில்லாமல் எழுப்பினாள். ராமன் எழுந்திருந்து பார்த்தவர் நிலையை உணர்ந்தார். அருகே இருக்கும் ஒரு தர்ப்பத்தை எடுத்து பிரம்மாஸ்திரத்தை உச்சாரணம் செய்து காக்கையின் பின்னே விடுத்தார். காக்கை தப்பிப்பதற்கு ஓடிற்று. பிரம்மாஸ்திரம் துரத்திற்று. யாரும் கதவு திறக்கவில்லை. தேவர்களோ ரிஷிகளோ மற்றையவர்களோ யாரும் அடைக்கலம் கொடுக்கவில்லை. வேறு வழியற்று தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக அந்த காக்கை ராமபிரானுடைய திருவடிகளிலே வந்து விழுந்தது. சரணம்னு கூட சொல்லவில்லை. ஆனாலும் அப்போதே அதை கொன்றிருக்க வேண்டிய ராமன் சீதை அருகே இருந்து பரிந்துரை செய்தபடியால் அவருடைய பார்வைக்கு கட்டுப்பட்டு ராமன் காக்கையை ரட்சித்தார், கொல்லவில்லை. ஆனால் அவர் செய்த அபராதம் அபச்சாரத்துக்கு அப்போதே கொன்றிருக்க வேண்டும். உடம்பை கொன்றால் கூட போகாது, ஆத்மாவே அழித்திருக்க வேண்டும். அழிக்க முடியாது என்பது இருக்கட்டும், பண்ணிருக்கிற அபச்சாரத்தின் கொடுமையை பார்த்தால் அந்த ஆத்மாவே அழித்திருக்க வேண்டும். ஆனால் ராமன் அதெல்லாம் செய்யவில்லை, மன்னித்து விட்டார். அந்த காக்கைக்கு ஒரு கண்ணு மட்டும் போயிற்று. கேள்வி எழுவது, ஏன் அந்த ஒரு கண்ணை வாங்க வேண்டும், தண்டனையா? அப்படி என்றால் இந்த சந்தேகம் வருமே, சரணம் என்று தஞ்சம் புகுந்தவனும் செய்த குற்றங்களுக்கு தண்டனை அனுபவித்தாக வேண்டுமா?
சரணாகதனுக்கும் தண்டனை உண்டா? இதுதான் கேள்வி. அதற்கு நம் ஆச்சாரியர்கள் கூறும் பதில், காக்கைக்கு அந்த ஒரு கண்ணு போனது தண்டனை வகுப்பிலேயே சேராது. அவர் பட்ட அபச்சாரத்துக்கு ஆத்மாவே அழிந்திருக்க வேண்டும். ஆத்மாவும் அழியவில்லை, உடலும் அழியவில்லை, ஒரு கண்ணு மட்டும் போயிற்று. அது தண்டனையில் சேர்த்தியே இல்லை. ஏன்? வேறு ரெண்டு பயன்களுக்காக ராமன் கண்ணை வாங்கினார். ஒன்று, கண்ணும் போகாவிட்டால் அந்த காக்கை ராமன் காத்தான் என்பதற்கு சாட்சி ஏது? அவர் தவறிழைத்தார், திரும்ப வந்து மன்னிப்பு, வாயால் கேட்கக்கூட இல்லை, ஆனாலும் ராமன் ரட்சித்து விட்டார். அது எல்லாருக்கும் நினைவிருக்க வேண்டுமானால் ஏதோ ஒரு அடையாளம் விட்டாக வேண்டும். அதற்காக ஒரு கண்ணு போயிற்று. இப்போது அந்த கதையை கேட்கும் போதெல்லாம் கண்ணு போயிற்று என்றால் கூடவே ராமன் ரட்சித்தார்னு தெரியும். இல்லை என்றால் சத்தம் இல்லாமலே போயிருக்கும். இரண்டாவது பயன், பிரம்மாஸ்திரத்துக்கென்று ஒரு மதிப்பு, மரியாதை, ஆற்றல் உள்ளது. அந்த அஸ்திரத்தை விட்ட பிற்பாடு அது கொல்லாமல் விடாது. அப்படி இருக்கும்போது வெறும் கண்ணு மட்டும் போயிற்றென்றாலே ஏன் செய்தார்? ஒரு புறம் பிரம்மாஸ்திரம் வீணாகவும் போகக்கூடாது, அப்புறம் உலகத்தில் அதன் மதிப்பே இருக்காது, அது வேலை செய்ய வேண்டும். ஆனால் சரணம்னு வந்தவனை கொல்லவும் கூடாது, இதுவும் கூடாது, அதுவும் கூடாது. அதற்காகத்தான் ஒரு கண்ணை மட்டும் வாங்கி விட்டார். பிரம்மாஸ்திரம் அந்த கண்ணை வாங்கிற்று, ஆகவே வீணாக போகவில்லை என்று சொல்லிவிட்டார். அதே அந்த கண்ணு போனது தண்டனையான்னு கேட்டால் பட்டிருக்கிற அபச்சாரத்தோடு ஒப்பிடும்போது அது தண்டனையே இல்லை. மேலும் அந்த சிறு தண்டனை இருந்தால்தான் ராமன் ரட்சித்தார் என்பதும் தெரியும். இது ஒரு புறம் சரித்திரம். சரணாகதி பண்ணவனுக்கும் கர்மங்கள் விடாது, அதற்குரிய தண்டனை அனுபவித்துத்தான் ஆக வேண்டுமா என்றால் கொஞ்சம் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். ஆனால் அதன் பாதிப்பை பெருமளவு பெருமான் குறைத்து விடுகிறார். எப்படியும் அடுத்த பிறவியை போக்கி விடுகிறார். இந்த பிறவியில் நான் அனுபவிக்க தொடங்கி இருக்கக்கூடிய கர்மங்கள், அதன் பலன்கள், இன்பம் துன்பம், இவற்றின் பாதிப்பையும் குறைத்து சிறு சிறு தண்டனையாக கொடுத்து, தண்டனை என்றே பெயர் சொல்ல முடியாத அளவுக்கு அவற்றை கொடுத்து இந்த வாழ்க்கையை முடித்து முக்தி அளிக்கிறார். இந்த சரித்திரத்திலிருந்தும் அதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் சரணாகதி தஞ்சம் என்று வந்தவர்களுக்கும் தண்டனை உண்டான்னு கேட்டால் சின்ன சின்ன கஷ்டங்கள் வரும், இன்னல்கள் வரும். அதன் பாதிப்பையும் அவர் குறைக்கிறார். ஆனால் திரும்ப திரும்ப தவறுகளையே செய்து கொண்டிருக்க கூடாது. அந்த பாதிப்பும் இல்லை என்றால் இந்த லோகத்தை விட்டு போவதற்கே நமக்கு விருப்பமே இல்லாமல் போய்விடும். யாரு முக்தி வேணும்னு கேட்பார்கள்? இங்கேயே நன்றாகத்தான் இருக்கிறதுன்னு தோன்றிவிடும். அது இந்த சம்சாரத்தின் உண்மை நிலையே இல்லையே. ஆனால் உண்மையை மறைத்து விடக்கூடாது என்பதற்காகவே சின்ன சின்ன பாதிப்புகள் இன்னல்கள் வரும். அது அப்படித்தான்ங்கிற உண்மையை நாம் புரிந்து கொண்டுதான் வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த தத்துவத்தை தான் காக்கையசுரன் கதையால் ராமன் நமக்கு உணர்த்துகிறார்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.